Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
dindigul மாவட்டம் சிறுமலையில் 18 கொண்டையூசி வளைவுகள் உள்ளன. அதில் 17வது கொண்டையூசி வளைவில் உள்ள வாட்சிங் டவர் அருகே பயங்கரமான துர்நாற்றம் வீசியுள்ளது. அப்பகுதி மக்கள் அந்த வழியாக சென்றபோது தனியாருக்கு சொந்தமான இடத்தில் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணின் சடலம் அழுகிய நிலையில் இருந்துள்ளது. நடுக்கத்தில் உறைந்த மக்கள் இச்சம்பவம் குறித்து dindigul தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது இறந்தவரின் உடல் அருகே வெடிப்பொருள்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டெட்டனேட்டர்கள் மற்றும் வயர்கள் கிடந்தன. இதையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள், கியூ பிரிவு போலீசார் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடந்தது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், புறநகர் டிஎஸ்பி சிபி சாய்ச்சரன் ஆகியோரும் ஆய்வு மேற்கொண்டனர். போலீசார் மேற்கொண்ட இந்த ஆபத்தான சோதனைக்கு பிறகு உயிரிழந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக dindigul அரசு மருத்துவமனைக்கு அனுப்ப ஏற்பாடு செய்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் உடல் அருகே கிடந்த டெட்டனேட்டர் திடீரென வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் கார்த்தி, மணி என்ற 2 காவலர்களும் செல்வ ஆரோக்கியராஜ் என்ற வனத்துறை அலுவலருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் உடனடியாக dindigul அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அதே வேளையில் சிறுமலை பகுதியில் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருப்பதாக தகவல் பரவியது. உயிரிழந்த நபர் அருகே பேட்டரி, வெடிமருந்து கிடந்தது. இதனால் அங்கு மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்தது. இதனை கருத்தில் கொண்டு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் உயிரிழந்தவர் பற்றிய தகவலால் போலீசார் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். இறந்தவரின் பாக்கெட்டில் இருந்த செல்போனை கைப்பற்றி ஆய்வு நடத்தியதில் அவர் கேரள மாநிலம் கோட்டயத்தைச் சேர்ந்த 60 வயதான ஜான் சாபு என்பது தெரிய வந்தது. இவருக்கு மனைவி மற்றும் 3 பெண் குழந்தைகள் உள்ளனர். பெண் பிள்ளைகள் 3 பேரும் வெளிநாட்டில் வேலை செய்து வருகின்றனர். ஜான் சாபு கோட்டயம் பகுதியில் லாரி டிரைவராக வேலை செய்து வந்துள்ளார். குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஜான் சாபு தினம்தோறும் குடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றதால் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் ஒரு தோப்பை குத்தகைக்கு எடுத்து நடத்த dindigul சிறுமலைக்கு வந்துள்ளார். அதோடு ஜான் சாபு கேரளாவிலிருந்து வரும்போது பாறைகளை தகர்ப்பதற்காக வெடிமருந்து வாங்கி வந்துள்ளார். இந்த வெடிமருந்தை பயன்படுத்த முயற்சித்த போது அவர் காயமடைந்து இறந்திருக்கலாம் என தெரிய வருகிறது. அது மட்டுமின்றி ஜான் சாபு சொந்த ஊரிலும் அவர் தொடர்புடைய நபர்களிடமும் விசாரித்த போதும் அவர் மீது எந்த குற்ற வழக்குகளும் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.